வீட்டினுடைய முன் முகப்பு மேற்கு பார்த்து உள்ளது. தலைவாசல் வடக்கு பார்த்து வைக்கலாமா? உதாரணத்திற்கு தெற்கு பார்த்த வீட்டிற்கு கிழக்கு வாசல் வைத்துக் கொள்ளலாமா? கிழக்க பார்த்த வீட்டிற்கு வடக்கு வைக்கலாமா? வடக்கு பார்த்த வீட்டிற்கு கிழக்கு வைத்துக் கொள்ளலாமா? இது மாதிரி நிறைய அன்பர்கள் வந்து plot டு ஒரு திசையாகவும் வாசல் வந்து வேறொரு திசை உங்க ராசிக்கு உண்டானதுல மாற்றி அமைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் பாருங்க, ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்து உள்ளது. அதுக்கு வடக்கு வாசல் வைக்கும்போது ஈசான மூலையில வைக்கணும். ஜாதகத்துல புதன் அதிகாரம் பெற்றிருந்தால் வடக்கு வாசல் வைத்துக் கொள்ளலாம். இதே மேற்கு west facing is the best facing, அப்படியே வாசல் வைக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சனி பகவான் நீசம் பெற்று இருக்கு. ஸோ மேற்க பார்த்த வீட்டிற்கு நீங்கள் வந்து வடக்கு வாசல் வைக்கிறீங்கன்னா ஈசான மூலையில் வடகிழக்கு மூலையில வைக்கணும். வெஸ்ட் ஃபேஸிங்க்கு வந்து நார்த் ஃபேஸிங் வைக்கும்போது ஈசான மூலையில வைக்கணும். இதே தெற்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க, சவுத் ஃபேஸிங் ஹவுஸு. அப்போ அக்னி மூலை கன்னி மூலை முன்னாடி வரும். தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி வாசல் வைக்கணும். அக்னி வழியாக போய் நீங்கள் ஈசான்யத்தில் கிழக்கு பார்த்து வைக்கணும். தெற்க பார்த்த வீட்டிற்கு மேற்கு வாசல் வைக்கக்கூடாது. இதே மேற்க பார்த்த வாசலுக்கு வந்து வடக்கு வாசல் உச்சஸ்தானத்துல ஈசான மூலையில வைக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். மேற்கு பார்த்த வீட்டிற்கும் தெற்க பார்த்த வீட்டிற்கும் நீங்க வடக்குலேயோ கிழக்குலேயோ வைக்கணும்னாக்கா உச்சஸ்தானமாகிய பின்புறத்துல ஈசான மூலையில வைக்கணும். ஸோ இந்த வாசல் வந்து நீங்க வைக்கிறது உங்க ஜாதக அமைப்புக்கு வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிற திசையில வச்சுக்கிறது ஒரு புறம், அதே திசையிலேயே வச்சுக்கிறது ஒரு புறம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.